Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நாம் யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை குறித்தான் போதிக்க ஆரம்பித்தோம். திருப்பவும் ஒன்னு யோவான் அஞ்சாம் அதிகாரம், ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் நம்மளை பற்றி எப்படி நினைக்கிறான்னு பார்ப்போம். தேவனால் பிறப்பதெல்லாம், பாருங்க சப்ஜெக்ட் வந்துருச்சு இப்போ. தேவனால் யானை குட்டி போட்டா என்னத்தை குட்டி போடும்? பூனையை போடாது. யானை பூனையை குட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா? அட இந்த யானை அடக்கடவுளை இது பூனையை போட்டிருக்குது. இல்லை இல்லை, அது சைஸே வேற, அது லெவலே வேற. அது குட்டி போட்டுச்சுன்னா யானை யானையை தான் போடும் இல்லையா? அதான் பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அது அது தன் தன் ஜாதியின்படி பிறப்பிக்கும். இப்ப நாமெல்லாம் யாரு? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை, அந்த கைண்ட் இது. மனுஷனே தேவ ரகத்தை சேர்ந்தவன் தான். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்க. நாம் ஏன் உலகத்தை ஜெயிப்போமா? அவர் சொல்றாரு, ஏன்னா நீ வந்து வேற ரகத்தை சேர்ந்தவன். இந்த உலகத்தில் அடிபட்டு மிதிப்பட்டு கீழே கடந்து பாடுபட்டு இப்படி இருக்க வேண்டியவன் அல்ல. நீ உலகத்தை ஜெயிக்கிற கைண்டு, அந்த ரகத்தை சேர்ந்தவன். ஏன் நீ உலகத்துல ஜெயிக்கிற கைண்ட்னா, நீ கடவுளை போல உள்ள, கடவுள் உலகத்தை உண்டாக்குறவர், நீ அவரை போல உள்ளவன். ஆனாலும் உலகத்துல மிதிப்பட்டு அடிபட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா ஜனங்களை பற்றி, ஒடுக்கப்பட்டவர்கள் அது இதுன்னு. அப்படி இருக்கக்கூடியவன் இல்லை. ஒடுக்கப்பட்டவர்கள் சொல்லப்படுறவர்களுக்கு இதை பிரசங்கம் பண்ணா சரியாயிடுவாங்க. இவங்க வந்து ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதான் சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்க. சும்மா அதையே கான்சென்ட்ரேட் பண்ணி, நான் ஒடுக்கப்பட்ட சமுதாயங்க, நான் கீழே இருக்கிறேங்க, சமுதாயத்தின் அடிமட்டத்தில் இருக்கிறேங்க. எங்க அடிமட்டத்தில் இருக்கிறீங்க? பைபிளை படிங்க. கிறிஸ்தவன் வந்துட்ட பிறகு நீங்க அதெல்லாம் மாறணும் பாருங்க. அது அதையே பேசிட்டு இருக்க கூடாது. அந்த இதெல்லாம் பேசவே கூடாது. நீங்க அடிமட்டத்திலும் இல்லை, ஒடுக்கப்பட்டவர் இல்லை, கீழ்ப்படுத்தப்பட்டவர்களும் கிடையாது. நீங்க அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. நீங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்க? நீங்க தேவனுடைய இனத்தை சேர்ந்தவர்கள், அந்த ரகத்தை சேர்ந்தவர்கள். நீங்க தலை நிமிரணும். தேவனால் பிறப்பதெல்லாம் என்ன பண்ணுமா? உலகத்தை ஜெயிக்கும். ஏன்னா நீங்க வேற கைண்டு, அந்த விதமான ஆட்கள் நீங்கள். உலகத்தை ஜெயிக்கும். எத்தனை பேர் உலகத்தை ஜெயிக்கிறவங்க? விசுவாசமே, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எது நம்மளை உலகத்தை ஜெயிக்க வைக்குது? நமக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம். தேவன் விசுவாசத்தினால் உலகங்களை உண்டாக்கினார் இல்லையா? அப்ப நமக்குள்ளே அதே விசுவாசம் இருக்குது. அவர் எப்படி உலகங்களை உண்டாக்குனாரோ அதுபோல நம்முடைய உலகத்தை நாம் உண்டாக்க முடியும். பிரச்சனைகளை நாம் ஆள முடியும், ஜெயிக்க முடியும். நாம் தேவர்கள்னு சொல்லும் போது புரிந்து கொள்ளணும் பாருங்க. நான் கடவுள், நீங்க தான் கடவுள்னு சொன்னேன் நான். அப்படி சொன்னா கள்ள உபதேசம். நான் என்ன சொல்றேன், கடவுளால் பிறந்தவர்கள் நீங்கள், அதனால நீங்கள் ஒரு குட்டி கடவுள்ன்ற அவ்வளவுதான். நீங்க தான் கடவுள்னு நான் சொல்லல. தெளிவா இருக்கணும். இந்த சென்டென்ஸை திருப்பி பத்து தடவை போடணும். அதில் நீங்க தான் கடவுள் போ அப்படின்னா கிடையாது. கடவுள் ஒருத்தர் தாங்க, அவருக்கு பிறந்தவர்கள் நீங்கள், நீங்க குட்டி கடவுள்னு சொன்னா புரிஞ்சு வச்சுங்க. இதை போயிட்டு கள்ள உபதேசம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கக்கூடாது. இதுல தப்பே கிடையாது. நீங்க கடவுள்னு சொன்னாதான் தப்பு. நீங்க தான் வானத்தையும் பூமி உண்டாக்குனீங்களா? நீங்க கிடையாது. உண்டாக்குனவர் தான் கடவுள். நீங்க கடவுள் கிடையாது, நீங்க கடவுள் ஆகவும் முடியாது. ஆனால் நீங்கள் கடவுளால் பிறந்தவர்களா இருக்கிறபடினால, அவரை போன்றவர்களா இருக்கிறபடினால உங்களை குட்டி கடவுள் என்று சொல்றதுல தப்பே கிடையாது. நிச்சயமா பூச்சி புழு தூசி குப்பைன்னு சொல்றது தப்பு. அதை விட்டு ஒழிக்கணும். அதை அதை ஒழிக்கிறதுக்காக தான் நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம்ன்ற குவாலிட்டி, அது ஒரு ஃபோர்ஸ், அது ஒரு சக்தி. கடவுளுக்குள்ள இருந்த சக்தி, அது எல்லாத்தையும் உண்டாக்குன சக்தி. அதே சக்தி நமக்குள்ள இருக்குது, நம்மை ஜெயிக்க வைக்கிற சக்தியா இது இருக்கிறது. அடுத்த வசனம் பாருங்க. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்ப நீங்க இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்தவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரு? அப்ப உலகத்தை ஜெயிக்கிறவன் யாரு? அப்படிப்பட்ட ஆள் தான். இயேசுவை ரட்சகர் என்று ஏற்றுக்கொண்டு அவர் அண்டையில வந்து அவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர் ஆண்டவராக இரட்சகராக அங்கீகரித்தவர்கள் உலகத்தை ஜெயிக்கிற ரகத்தை சேர்ந்தவர்கள். பாருங்க, ஆதாம் பாவம் செஞ்சு நம்மளெல்லாம் வீழ பண்ணனா, ஆனால் இயேசு வந்து அந்த பாவத்திலிருந்து நம்ம மீட்டு கொண்டார். இதாங்க தேவனுடைய ரகத்தில் இருந்த மனுஷன் அடிபட்டு மிதிப்பட்டு ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்ட மனுஷன் ஆயிட்டான் ஆதாம் மூலமா. ஆனால் மீட்பு நம்மை எழுந்து நிற்கிறவர்களாக, ஆளுகிறவர்களாக, உன்னதங்களிலே அவரோடு உட்கார்ந்திருக்கிறவர்களாக, அரசாட்சி செய்கிறவர்களாக மாற்றி கலந்திருக்கிறது. அதான் மீட்பு. இதை புரிந்து கொள்றதுக்கு தான் ஞானமும் தெளிவு அளிக்கிற ஆவி வேணும். இதை புரிந்து கொள்றதுக்கு தான் மனக்கண்கள் பிரகாசிக்கப்பட வேண்டும் என்று பவுல் ஜெபிக்கிறார். ஆமா, கடவுள் மனுஷன் அப்படி உண்டாக்குனார், தன்னை போல உண்டாக்கினார். பாவம் அவனை அழித்து போட்டது. ஆனா இயேசு வந்தது எதற்கு? அவர் அங்கிருந்து வந்து சிலுவையில மரித்தது நாம இருக்கிறபடியே இருந்துட்டு போறதுக்கு அல்ல. நாம் என்னவா இருக்கிறோம் என்கிறதுல ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தும்படியாக தான் அவர் இங்க வந்தார். அதை ஏற்படுத்தி விட்டார். அதைத்தான் புதிய ஏற்பாடு போதிக்கிறது. இப்ப புதிய ஏற்பாட்டில் ஒரு வெளிப்பாடோட யோவான் போதித்துக் கொண்டிருக்கிறார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்க. யார சொல்றார்? விசுவாசிகளுக்கு சொல்றார். இந்த பாஸ்டர் வயசான காலத்துல ரொம்ப அனுபவம் பெற்றவர், இயேசு கூட இருந்து பழகுனவர். அவர் சொல்றாரு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன். எப்படி பேசுறாரு பாருங்க. வெற்றியை பற்றி, ஜெயிக்கிறதை பற்றி, வாழ்க்கையில மேலோங்கி இருக்கிறத பற்றி, கீழாயிராம மேலா இருக்கிறத பற்றி, வாலாயிராம தலையா இருக்கிறத பற்றி எப்படி சொல்றாரு பாருங்க. நீ அந்த ரகத்தை சேர்ந்தவன் என்று சொல்லுகிறார். இப்போ அடுத்த பதினெட்டாம் வசனத்தை பாருங்க. அதே அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனம்.
மறுபடியும் அப்படியே தான் ஆரம்பிக்குது. தேவனால் பிறந்த எவனும், எல்லாம் சொல்லுங்க, தேவனால் பிறந்த எவனும். சப்ஜெக்ட் அதே தான். இந்த ரகத்தை சேர்ந்தவன், அவரிலிருந்து உருவானவன், அவர் தன் தன் ஜாதியின்படி பிறப்பிக்குன்னு சொன்னாரே, தன்னுடைய ஜாதியின்படி பிறப்பித்திருக்கிறார் அந்த மனுஷன். அப்படிதான் சொல்றாரு இவரு. அப்ப மீட்பு மறுபிறப்பு என்கிறது எப்படி முதல்ல மனுஷனை தன் ஜாதியின்படி தேவன் உண்டாக்குனாரோ அது போலவே மறுபிறப்பின் மூலமாக, ரட்சிப்பின் மூலமாக மறுபடியும் என்ன பண்ணிட்டாரு? மனுஷனை தன்னை போன்றவனாக அவர் ஆக்கி இருக்கிறார். தேவனால் பிறந்தவன்னா அந்த ரட்சிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான். பாவம் செய்யான்னா நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க, என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் பாவத்திலே வாழ்வதில்லை, தொடர்ந்து ஹபிச்சுவலி லிவிங் இன் சின், தொடர்ந்து பாவத்தில் ஜீவிக்கிறதுன்றது அவனுக்கு கிடையாது. தேவனால் பிறந்த ஒருவன் தொடர்ந்து பாவத்தில் ஜீவிக்க முடியாது. ஏன்னா பாவத்தில் ஜீவிக்கும் போது அவனுக்கு வந்து தூக்கம் வராது, அவனுக்கு சமாதானம் இருக்காது, அப்படி ஆயிடுறான். பாவத்தில் ஜீவித்துக்கிட்டு சந்தோஷமாக ஜீவித்துட்டு இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா அவன் தேவனால் பிறக்கல. அவன் தேவனால் பிறந்தவனாக இருந்தால் ஒருவேளை சில நேரத்தில் பாவம் செய்யலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ சில நேரத்தில் தவறிடுறான் அவன். ஆனால் அவனுக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பு அதன் மூலமாக ஏற்படுகிறது. உடனடியாக வந்து தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அதற்கு பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்கிறான். இயேசுடைய ரத்தம் அவனுடைய சகல பாவங்களை நீக்கி அவனை சுத்திகரித்து கழுவுகிறது. இன்றைக்கும் அதை செய்கிறது. அவன் தொடர்ந்து அப்படியே ஜீவிக்கிறது. அதை தான் சொல்லி இருக்குதுங்க, தேவனால் பிறந்த எவரும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். பாவத்திலே வாழ்வது கிடையாது. இரவும் போலும் பாவம் செஞ்சுட்டு அப்படியே வாழ்றது கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ தவறி அவன் சில காரியங்களை செய்யலாம். ஆனால் அவன் பாவியல்ல, பாவத்திலே வழக்கமாய் கொண்டு பாவத்திலே வாழுகிறவன் கிடையாது. தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். தன்னை அதாவது என்ன சொல்லியிருக்குது, அவனுக்குள்ளே அவன் அந்த ரகத்தை சேர்ந்தவனா இருக்கிறதுனால, தேவனால் பிறந்தவனா இருக்கிறதுனால தேவன் வந்து இவனை காக்கிறது இல்லை. இவன் என்ன பண்றான்? தன்னை காக்கிறான். பாவத்திலிருந்து தன்னை காத்து கொள்ளக்கூடிய சக்தியும் பலனும் அவனுக்குள்ளே இருக்கிறது. அதனால் அவனை பொல்லாங்கன் தொடான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்பம் ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் பதினாறுல இருந்து வாசிக்கிறேன். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் வாசித்தது எதுக்குன்னா அந்த கடைசி சென்டென்ஸை நீங்கள் நோட் பண்ணணுன்றதுக்காக தான். இந்த கடைசி சென்டென்ஸை எல்லாரும் சொல்லுவோம் பாருங்க. அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இதுடைய அர்த்தம் என்ன? எல்லாம் யோசித்து பார்க்கணும் பாருங்க. அவர் இருக்கிற பிரகாரமாகனா அவர் இன்னைக்கு எப்படி இருக்கிறார் அந்த பிரகாரமாக நாம் இன்றைக்கு இந்த உலகத்துல இருக்கிறோம். அவர் எங்க இருக்கிறார் இப்போ? பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். அது எப்படி சொல்லியிருக்குது வேதத்தில்? எபேசியர் ஒன்னாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், கர்த்தத்துவங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னதங்களிலே அவர் வீற்றிருக்கிறார் இல்லையா? அங்கதான் இருக்கிறார். அவர் இருக்கிற பிரகாரமாக சொன்னா அவர் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி நாம் இன்னைக்கு இந்த உலகத்துல அவர் அங்க அப்படி இருக்கிறார், இங்க நாம அவருடைய ரெப்ரசன்டேட்டிவா, அவருடைய பிரதிநிதியா அவர் அங்க இருக்கிறது போல நாம இங்க இருக்கிறோம். அப்ப அவர் அங்க எப்படி இருக்கிறாரு? இது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இயேசு எப்படி இருக்கிறாருன்னு குழந்தை அவரு புல்லணையில கடத்தி இருக்கிறாங்க. இது கிறிஸ்துமஸ் டைம்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மறுபடியும் கொண்டு போய் அவர் புல்லணையில விட்டுருவாங்க. அவரை புல்லணையில விட்டுட்டு அப்புறம் மறந்தே போயிடுவாங்க. அவர் புல்லணையிலேருந்து எப்போ வளர்ந்து வந்துட்டாரு, சிலுவையில் ஏறி மரிச்சு உயிரோடு எழுந்து எவ்வளோ நாளாச்சு, பரமேறி எவ்வளோ நாளாச்சு, உன்னதங்களிலே எல்லா துரைத்தனங்களும் அதிகாரத்துக்கு கர்த்தத்துவத்துக்கு மேலே உட்கார்ந்து இருக்கிறாருன்றதையே மறந்துட்டு இன்னும் அந்த புல்லணையே தரிசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த புல்லணையே தரிசிச்சுட்டு ஓ கம் லெட்டஸ் அடோரும்னு இங்கே பாடிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் இன்றைக்கு எப்படி இருக்கிறார்? அவர் இன்றைக்கு பாவத்தையும் சாபத்தையும் நோயையும் சாவையும் பேயையும் நோயையும் ஜெயித்தவராக பிதாவின் வலது பார்சத்திலே உன்னதங்களிலே உட்கார்ந்து கொண்டு அரசாண்டு கொண்டிருக்கிறார். அவர் அவர் இருக்கிற பிரகாரமாக சொன்னா யோவான் எழுதும் போது அவர் எங்க இருக்கிறார்? அவர் பாருங்க, யோவான் கிட்டத்தட்ட நூறு வயசாகும் போது எழுதுறாரு. இவர் ரொம்ப வயசாகி எழுதுறாரு. அப்ப இயேசு மரித்து உயிரோடு எழுந்தே எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எழுதுகிறாரு. அவர் இருக்கிற பிரகாரமாக யோவான் எழுதும் போது அவர் எப்படி இருந்தார்? நான் சொல்றேன், உன்னதங்களிலே உட்கார்ந்து கொண்டு அரசாண்டு கொண்டிருக்கிறவராய், அதிகாரம் உள்ளவராய், சகல அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டு சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தவராய் உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் தான் இயேசு. அப்பா இயேசு அப்படி எண்ணி பண்ண எப்படி பார்க்க வேணும்? அவர் இருக்கிற பிரகாரமாக அவர் எப்படி இருக்கிறார்? அப்படி இருக்கிறார். ஆளுகிறவராய் இருக்கிறார், எல்லாத்துக்கும் மேலானவராய் இருக்கிறார். எல்லாம் அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாத்தையும் தேவன் அவருடைய பாதத்துக்கு கீழ்ப்படுத்தி இருக்கிறார். அப்படிதான் அவர் இருக்கிறார். அவர் இருக்கிற பிரகாரமாக நாம் இந்த உலகத்திலே இருக்கிறோம். அவர் அங்க அப்படி இருக்கிறாரு, நாம இங்க அப்படி இருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோம்? ஒருத்தர் சொல்றாரு, இந்த உலகத்துல இப்படிதான்யா, இந்த உலகத்துல நமக்கு தாட்சி தான், இந்த உலகத்துல நமக்கு பட்னி தான், இந்த உலகத்துல இவ்வளவுதான், நம்ம அங்க போன உடனே தங்க வீதியில் நடப்போம். அப்படி சொல்லல. அவர் அங்கே இருக்கிற பிரகாரமாக நாம் இங்கே இருப்போம். ஹலோ, சிலருக்கு வழங்குச்சு, சிலர் யோசிக்கிறாங்க, ஐயோ இது என்ன வம்பு. அவர் இப்பொழுது அங்கே இருக்கிற பிரகாரமாக நாம் இப்பொழுது இங்கே இருக்கிறோம். அதாங்க அப்படியே எழுதிட்டு இருந்தா கரெக்டா வழங்கும். அவர் இப்போ அங்கே எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் நாம இங்கே இருக்கிறோம். ஒரே ஒரு வித்தியாசம், அவர் அங்கே இருக்கிறார், நாம இங்கே இருக்கிறோம். வேற எதுலையும் வித்தியாசம் கிடையாது. அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படியே தான் இருக்கிறோம், அதுல வித்தியாசம் கிடையாது. அவர் அங்கே இருக்கிறார், நாம இங்க இருக்கிறோம். அவர் தலை, நாம் சரீரம். நமக்கு கீழே எல்லாம் இருக்குது. நம்முடைய பாதத்துக்கு கீழே தான் எல்லாம் இருக்குது. அப்ப பாதத்துக்கு கீழே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். நிறைய பேருக்கு அது தெரியுது இல்லை, தலைக்கு மேலே எல்லாத்தையும் போட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய பாதத்துக்கு கீழே தான் எல்லாம் இருக்கிறது. எப்படி சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. அவர் அங்கே எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் நாம இங்கே இருக்கிறோம். இப்போ பாருங்க, இது இன்னும் ஜனங்களுக்கு விளங்கலை. அவர் அங்கே எப்படி இருக்கிறாரோ அப்படிதான் நாம இங்கே இருக்கிறோன்றத விளங்கலை. இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம இங்கே எப்படியோ பாடுபட்டு எப்படியோ காலத்தை கடத்தி எப்படியோ மோட்சத்துக்கு போய் எப்படியோ ஒப்பேத்தி போய் சேர்ந்துருவோம், சேர்ந்துட்டா அங்கே போயிட்டு நல்லா இருப்போம் அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கிடையாது, அப்படி சொல்லல. அவர் அங்கே எப்படி இருக்கிறாரோ அதன்படியே நாம இங்கே இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு விசுவாசிகளுக்கு இது வந்து என்ன ஒரு வெளிப்பாடாக வந்து கிடைக்கவில்லை. இந்த ஒரு இமேஜ் உள்ள உண்டாகலை இன்னும். அது உண்டாகிறதுனா எப்படி? அவர் அங்கே எப்படி இருக்கிறார்ன்றதை வெளிப்பாடை பெற்று, நானும் இங்கே எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்பாடை பெற்று, இதை என்ன பண்ணணும்? இதை பேச ஆரம்பிக்கணும், இதை சிந்திக்க ஆரம்பிக்கணும். நான் இப்படித்தான் இருக்கிறேங்கிறத பேச ஆரம்பிக்கணும். அவர் அங்கே எப்படியோ அதுபோல் நான் இங்கே இருக்கிறேன். அவர் உன்னதங்களில் உட்கார்ந்து இருக்கிறார், அதே போல தான் நான் இங்கே உன்னதங்களில் உட்கார்ந்து இருக்கிறேன். எல்லாம் என்னுடைய பாதபடி கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஏன்னா அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்குது. அப்போ இதை நாம் விசுவாசிக்க வேணும், இதை பேச ஆரம்பிக்க வேணும். இதை பேசினாதான் இதை விசுவாசிக்க ஆரம்பிப்போம். பாருங்க, ஏசு அதனால தான் சொன்னார், பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் உம்முடைய சித்தம். அதை சுருக்கமாக சொன்ன அப்படி, பரலோகம் எப்படி இருக்குதோ அது போல பூமியிலையும் என்னுடைய வாழ்க்கை ஆகட்டும். அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகுமா? அதைத்தான் இங்கே சொல்லியிருக்குது. அவர் அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் நாம இங்கே இருக்கிறோம். இதை ரியாலிட்டி ஆகிட்டா, இதை வந்து நாம் இதை உண்மை என்று அறிந்து இதையே பேசி இதையே நினைச்சு இதையே நாம் அமல்படுத்துவோம் என்று சொன்னால், பரலோகத்தில் அவருடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியில அவருடைய சித்தம் செய்யப்படும் நம்முடைய வாழ்க்கையில. நாம் அவருடைய ஏஜென்ட்ஸா இருக்கிறோம் இங்கே பூலோகத்தில். அவர் அங்கே அப்படி இருக்கிறார், நாம் இங்கே இப்படி இருக்கிறோம். அவர் அங்கே உன்னதங்களிலே எல்லா துரைத்தன அதிகார வல்லமை கர்த்தத்துவத்துக்கு மேலாக உட்கார்ந்துருக்கிறார். நாம் இங்கே அவற்றுக்கெல்லாம் மேலாக. நாம் ரெண்டு பேரும் ஒன்று. அவர் தலை, நம்ம சரீரம். தலை அங்கே வரைக்கும் போயிருக்கு, சரீரம் இங்கே வரைக்கும் நீண்டுட்டு இருக்கு. அவருடைய அதிகாரம் நம் மூலமாக வானத்திலிருந்து பூமி வரைக்கும் எட்டி கொண்டிருக்கிறது.
இந்த பாதபடிக்கு அவருடைய பாதபடி கீழே வச்சிருக்கிறாருன்னா அவர் பாதம் அங்கே இல்லை, பாதம் எங்கே இருக்குது? இங்கே இருக்கு. பாதம்ன்றது சரீரத்தில் ஒரு பகுதி, நமக்கு கீழாக தான் எல்லாம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேணும். எத்தனை பேருக்கு வழங்குது இப்போ? எல்லாம் சொல்லுங்க. அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். இதை மட்டும் அண்டர்லைன் பண்ணி வைங்க கரெக்டாக. இதை எங்கேயா பெருசாக எழுதி வைங்க கதவுல கதவுல. அவர் இருக்கிற பிரகாரமாக நாம் இவ்வுலகத்தில் அவர் எப்படி இருக்கிறாரோ அதே போல தான் நான் இங்கே இருக்கிறேன். இதை சிந்தியுங்கள், இதை பேசுங்க. அவர் எப்படியோ அப்படிதான் நான் இங்கே. அவர் எப்படி இருக்கிறார் அதையெல்லாம் ஆராயுங்க, அதெல்லாம் எடுங்க. அதெல்லாம் தான் எடுக்க போகிறோம் இப்போ நம்ம. இதுதான் வேலை நமக்கு. அவர் எப்படி இருக்கிறார் அதை ஆராய்ஞ்சு பார்த்து அப்படியே தான் நான் இங்கே இருக்கிறேன்.